ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith Views. அந்த வீடியோவில் நம்ம பிக் பாஸ் நைன் தமிழுக்கான ஒரு முழு தொகுப்பு தான் அந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ ஒரு லைக் தட்டிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பிக் பாஸ் நைன் தமிழுக்கான ஒரு பல்ஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் எதுவும் அந்த அளவுக்கு பெருசாக இல்லை அப்படின்னாலும் இந்த சீசனுக்கு அதுதான் ஒரு மிகப்பெரிய நான் ப்ளஸ்ஸாக பார்க்குறேன். ஏன்னா பெரிய எக்ஸ்பெக்டேஷனோட உள்ளே போயிட்டு ஐயய்ய என்னடா இது மொக்கையாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லாமல், எக்ஸ்பெக்டேஷனே இல்லை ஆனால் மவனே தாறுமாறு தக்காளி சோறு அப்படின்ற மாதிரியான ஒரு எபிசோட்ஸும் கண்டென்ட்டும் சும்மா பிச்சு எடுத்தாங்கன்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் முழுக்க முழுக்க டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ அப்டேட்டட் கண்டஸ்டன்ட் லிஸ்ட்டோட வந்திருக்கேன். ப்ளஸ் ஸ்டார்ட் டேட் வந்துருச்சு. அது மட்டும் இல்லாமல் எத்தனை பேர் வர போகிறாங்க, என்னென்ன புதுமைகள் இருக்க போகுது இந்த சீசனில் அப்படின்ற எல்லா டீட்டெயிலும் நம்ம வந்து ஒன்று ஒன்றா பார்க்கலாம். நிறையா ப்ரமோஸும் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு, அதை பற்றியும் பேச போகிறோம். ஸோ லைக்கு சப்ஸ்கிரைப் மறந்துடாதீங்க. அதை கொடுத்தீங்கன்னா இன்னும் நிறைய பேருக்கு இந்த வீடியோ ரீச் ஆகும். ஸோ அதனால் நிறையா வியூஸ் வந்து இருக்கும் அப்படின்றது தான், நிறைய பேர் வந்து பார்ப்பாங்க அப்படிங்கிறதுனால லைக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். So Bigg Boss Bigg Boss season nine தமிழுக்கான ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அப்படிங்கிறது கமல் சார் போனதுலேருந்தே இந்த பிக் பாஸ்க்கான எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வந்து குறைஞ்சிருச்சு. பட் சீசன் எயிட்டில் விஜய் சேதுபதி ஓரளவுக்கு ஹேண்டில் பண்ணி அதை தூக்கி நிறுத்திட்டாருன்னு வைங்களேன். ஆனால் நைனு ஏன்னா கமல் சார் இல்லை, சேதுபதி ரெடி பண்ணுவார் அப்படின்ற மாதிரியான ஒரு ஆங்கிளில் வந்தாங்க. இப்போ சீசன் நைனில் அட போங்கப்பா, திருப்பி திருப்பி விஜய் டிவி ஆர்டிஸ்ட் தான் நீங்கள் எடுக்க போகிறீங்க, திருப்பி திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா அதே தான் இருக்க போகுது, ஒரு வெங்காயம் கிடையாது, ஒரு கண்டென்ட் கொடுக்க மாட்டீங்க, ஒரு ஷார்ட் ஃபிலிம் போட மாட்டீங்க, குறும்படம், ஒரு ரெட் கார்டு கிடையாது, ஒரு எல்லோ கார்டு கிடையாது, அப்படியே எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை மாதிரி இருப்பீங்க. ஹோஸ்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா மவனா இது என் வீடு சண்டை கிண்டை போட்டு அப்படியே ஏதாவது பண்ணீங்க உங்களை முடிச்சிருவேன் அப்படின்ற மாதிரி மிரட்டுவாப்புல, மரியாதை கொடுக்க மாட்டாப்புல. அந்த மாதிரிலாம் எதுக்குடா பிக் பாஸ் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் அப்படியே ட்ராவல் பண்ணிட்டாங்க போல். யாருமே பிக் பாஸ் வந்து எக்ஸ்பெக்டே பண்ணல, சரியா? ஸோ அப்படி இருக்கும் பொழுது எப்படி இதை வந்து கொண்டு வராங்க, இந்த ஹைப் எப்படி கொண்டு வரது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடைசி ஆரம்பிக்கிறப்ப ஒரு கண்டஸ்டன்ஸ் லிஸ்ட் வரும்ல, அதை பார்த்துட்டு ஓகேப்பா இந்த லிஸ்ட்டு கொஞ்சம் சாட்டிஸ்ஃபையாக இருக்குது, ஓகே பார்க்கலாம், ஒரு ஒரு வாரம் அப்படியே பிக்கப் ஆகி அப்படி போனால் தான் இந்த ஷோ வந்து பார்த்தீங்கன்னா போகும். இல்லை கண்டஸ்டன்ஸே வந்து பார்த்தீங்கன்னா என்னடா அது பல்லு இழிச்சிருச்சு அப்படின்ற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா முடிச்சு விட்டாங்க சோழி அப்படிங்கிறது தான். ஆனால் கண்டஸ்டன்ஸ் லிஸ்ட்லாம் பார்க்கும் பொழுது ஏதோ சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸ் வைஸ் விஜய் டிவின்னாங்க, இப்போ முழுக்க முழுக்க விஜய் டிவி ஆர்டிஸ்டாக தான் இருக்காங்க. ஆஹா, அப்போ இந்த வருஷம் சோழி முடிஞ்சா அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தோணுது. பிக் பாஸ் பெருசாக நம்பக்கூடாதோ அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரு பக்கம் நான் பாராட்டுறேன் இந்த பிக் பாஸ். ஏன்னா எந்த ஒரு ஹைப்பும் இல்லை, சும்மா ஷட்டில் ஹேண்டில் பண்ணுறாங்க. மவனை நீ என்னதான் உருட்டுன்னு உருட்டுன்னு ரிவ்யூ சைடில் உருட்டிக்கோ, எங்கள் சைட்லேருந்து நாங்கள் வந்து ப்ரொமோவோ இல்லை வந்து சும்மா ஜங்கு ஜங்கு ஜங்குன்னு அப்படியே ஒரு பயங்கரமாக கட்டில் வந்து எந்த ஒரு ப்ரொமோ நாங்கள் போட மாட்டோம். ஏன்னா இந்த சீசன் பொறுத்த வரைக்கும் எங்களுக்கே ஒரு பெருசாக ஒரு ஹோப் கிடையாது.
அப்படியே விடுவோம் பத்தோட பதினொன்னா உள்ளே போய் அடித்தா அடிக்கட்டும். ஏன்னா சீசன் செவன் இப்படி தான் இருந்துச்சு. ஆனால் இந்தளவுக்கு ரொம்ப முக்கியம் இல்லை, ஹைப் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. ஆனால் செவனில் அந்த மொதல் ஒரு வாரம் அப்படி ஒரு தூக்கு தூக்குச்சு. அந்த மாதிரி நைன் தூக்குதா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்தால் பார்க்கணும். சரி, மூணு ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு புதுசாக. அதில் ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து ஒரு ஹோட்டலுக்கு போகிறாங்க. அப்போ சாப்பாடு வந்து கேட்குறப்ப எனக்கு ஒரு டயட்டில் இருக்கேன்ப்பா, I'm just drinking juice அப்படிங்குது. இவன் உடனே எல்லாத்தையும் வாங்கி வச்சிருக்காப்புல அந்த பையன். உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே புரியலன்றாங்க. அந்த பொம்பளை பிடிச்சி அடின்னு அடித்து இவனுக்கு ஜூஸ் கூட கொடுக்காம எல்லாத்தையும் அடிச்சு விட்டுருது. இதான் போக போக தான் தெரியும், பார்க்க பார்க்க தான் புரியும் அப்படின்ற அந்த கான்செப்ட் போல தெரியுது. அட பாவிகளா என்னடா அது அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் ஒரு கிழடு இன்னொரு ஒரு கிழடோட உட்காந்து பேசிகிட்டு இருக்கு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்டில் ஏதாவது போடு, நான்லாம் பயங்கரமாக பண்ணியிருக்கேன்னு சொன்னேன். ஒரு ரெண்டு பிள்ளைங்க வந்து இல்லை கேட்குது, அம்மா ஐஸ்கிரீம் தான் வாங்கி கொடுங்கன்ட்டு. அதான் காசு இல்லை போ அப்படிங்குது. என்ன பாது யார்றாவன் அப்படின்ற மாதிரி ஒரு ப்ரோமோ. இதெல்லாம் ப்ரொமோ விட அப்படின்ற மாதிரி நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது மைண்ட் வாய்ஸில். பட் இருந்தாலும் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் நம்ம இருக்கும். அதனால் ப்ரொமோ ரிவ்யூ பண்ணணும்ல அளவு. சரி, இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கா. அடுத்து அடுத்து தான் மெயினான ப்ரொமோ, அசர வைக்கிற ப்ரமோ, அலற வைக்கிற ப்ரொமோ, ரெண்டு விஜய் சேதுபதி ப்ரொமோ. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் அவர் பார்த்துட்டு இருபத்தி நாலு ஏ இது twenty four percent Bigg Boss, அடே இருடா, ஏ இரு ஃபைட் பார்த்துட்டு இருக்கேன், அட ஒரு நிமிஷம் இருங்கடா, டுவெண்ட்டி ஃபோர் பர்சன்ட் பாருங்கடா, ஓ இருங்கடா ஜி விஜய் டிவியில் பாருங்கடா அப்படின்ற மாதிரி வந்து ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாப்புல விஜய் சேதுபதி. அது வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் சீசன் பார்க்குறாப்புல அவர். நான் கூட ஏதோ இந்த சீசன் தான் பார்ப்பாருன்னு நினச்சி ஏதாவது வாய்ஸ் ஓவர் இருக்குன்னு எதிர்பார்த்தேன். பட் ரெண்டாவது சீசன் நாங்களே அப்படி தானே பார்த்தோம். ஆனால் டுவெண்ட்டி ஃபோர் பர்சன்ட் பார்க்கலையே ஜி அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அடுத்து இன்னொரு ப்ரோமோ வந்துச்சு, அப்படியே டீயை போட்டு வராப்புல. அதாவது இந்த வீட்டில் இருக்கவங்களாம் டீயை போடுறப்ப நல்லா டீயை போடுவாங்க, குடிக்கிறப்ப அந்த டீயை ஆடுறக்குள்ளேயும் ஒரு சண்டையை போடுவாங்க, திருப்பி வந்து டீயை போடுவாங்க, திருப்பி சண்டையை போடுவாங்க, டீயை எப்போ போடுவாங்க, சண்டையை எப்போ போடுவாங்க. ஆக மொத்தம் பிக் பாஸ் வீட்டை சும்மா தெருக்கி விட போகிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ப்ரமோ. அதை பார்க்கும் பொழுதும் பார்க்க பார்க்க தான் புரியும், போக போக தான் தெரியும். சரி, பார்க்க பார்க்க தான் புரிஞ்சிடும், போக போக தெரிலனா ஏதாவது வச்சு கொளுத்தி விடுங்கடா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு கண்டென்ட்டுக்கு அப்படிங்கிறது தான். ஸோ வெயிட் பண்ணி பாருவோம் எந்த அளவுக்கு போக போகுது. ஆனால் எக்ஸ்பெக்டேஷன் ரொம்ப ஷட்டிலாக இருக்குது. அதனால் லைட்டாக நல்லா இருந்தாலே சூப்பர் அப்படின்ற மாதிரி இந்த சீசன் வந்து பார்த்தீங்கன்னா கொத்திட்டு போயிடுவாங்க. சரி வாங்க கண்டெஸ்டன் லிஸ்ட்டை பார்ப்போம் அப்படின்ற மாதிரி பார்த்தோம்னா என்ன திருப்பி விஜய் டிவிலேருந்து ஆளை கூட்டு வந்திருக்கீங்க அப்படின்ற மாதிரி முக்கால்வாசி முதல் சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சஸ் ஆச்சு ஊச்சுனாங்க. இப்போ சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சஸ் பார்த்தீங்கன்னா யாருமே இல்லை. நான் சொல்கிற லிஸ்ட்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிரவீன் ராஜ், இவரும் விஜய் டிவி ப்ராடக்ட் தான். ஆதீர ஆதீரா சவுந்தரராஜன் விஜய் டிவி ப்ராடக்ட். கலையரசன், இது கொஞ்சம் ஒரு மாதிரி தெரியுது. பட் இது வந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா மெட்ராஸில் வர கலையரசன் நினைக்கிறாங்க, அது வாய்ப்பே கிடையாது. அகோரி தான் நினைக்கிறேன். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அப்புறம் மஞ்சுநாதன், இவர் வந்து பட்டிமன்ற பேச்சாளர், இது ஓகே. கெமி விஜய் டிவி.
குக் வித் கோமாளியில் இருப்பாங்களா அவங்க. அடுத்து Roshan heart beat serious Vijay T V தான். ரேஷ்மா ஜாய் ரேஷ்மா ஜோ சாரி அவங்களும் ஒரு டான்ஸர், அவங்களும் விஜய் டிவி. திவாகர் தர்பூசணி பழம். ஸோ இது வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி ரைட்டு. மிஸ்டர் மணிகண்டன் அவர் வந்து இந்த மிஸ்டர் இந்தியாவா அந்த மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அவர் ஒரு ஓகே. ஸோ நாலு பேர் இப்போ காமனர் வந்திருக்காங்க. அமிர்தா சீனிவாசன் ஓகே, காமனர் காமனர் இல்லை, அதாவது சோஷியல் மீடியா இல்லை ஒரு ஆக்ட்ரஸ் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு நாலஞ்சு பேர் டிஃப்ரெண்ட்டாக தெரியுறாங்க. அடுத்து அரோரா சின்க்ளேர் ஓகே அஞ்சு, வெரி குட். புவியரசு திருப்பி ஒரு சீரியல் ஆர்டிஸ்ட் மாதிரி அந்த ரேஞ்ச் தான் வரும். ஜனனி அசோக்குமார் அதே தான். உமர் லத்தீஃபும் அதே தான். பிஜே சோபனா இவங்கெல்லாம் வந்து விஜய் டிவி உள்ள ஒரு கான்ட்ராக்ட் இருக்குது. லொள்ளு சபா ஜீவாவும் அதே மாதிரி தான். நேஹா விஜய் டிவி, அப்புறம் ராஜவேலு கேபிஒய் விஜய் டிவி. இதோட சேர்த்து சுபிக்ஷான்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணுடைய பேர் வந்து அடிபடுது. ஸோ இது மட்டும்தான் இப்போ ரிலீஸ் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சுலேருந்து பதினாறு பேர் போட்டியாளர்கள் இப்போதைக்கு கன்ஃபார்ம் அப்படிங்கிறது உறுதியாக ஏற்பட்டிருக்கு. ஓகே, பட் இதுலேருந்து ஒரு ரெண்டு மூணு பேர் வந்து கலர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இதை வச்சு நீங்கள் எப்படா சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சஸ் விஜய் டிவின்னு சொல்கிறீங்க? ஏன்னா நான் யோசிக்கும்போது சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸ்லேருந்து ஒரு பத்து பேர் இருப்பாங்க, விஜய் டிவிலேருந்து பத்து பேர் இருப்பாங்கன்னு பார்த்தேன். பட் இதில் சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸ்லேயே ஒரு அஞ்சு பேர் தான் இருப்பாங்கன்னு வைங்களேன், மிக்சடாக வர்றது. அப்போ இந்த வட்டம் மலேசியா சிங்கப்பூர்லேருந்து யாருமே வரல போல தெரியுது. கடைசியாக ரன்னர்ஸ் லிஸ்ட்லாம் பார்க்கும் பொழுது நான் கொஞ்சம் யோசிச்சு பார்த்தேன். சரி, சிங்கப்பூர் மலேசியா யாராவது எடுப்பாங்க, கொஞ்சம் டிஆர்பி கொஞ்சமாச்சும் ஒரு ஒரு அப்பர் ஹேண்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தேன். பட் அதுவும் இல்லாமல் இருக்குது அப்படிங்கிறது மிக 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 வருத்தமாக வந்து இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரி, கண்டஸ்டன்ஸ் விடுங்க, உள்ளே இருக்க டாஸ்க்கு கொடுத்தா கூட கண்டஸ்டன்ஸ் ஒரு வேல்யூபிள் வருமானு கேட்டிங்கன்னா வரும். கண்டஸ்டன்ஸ் எப்படி ஆடுறாங்க, ஏன்னா விஜய் கண்டஸ்டன்ட்றப்பே மக்கள்கிட்ட வந்து ஒரு அயற்சி ஏற்பட்டுரும். பட் இந்த உள்ளே வராங்களே காமனர்ஸோ இல்லை வந்து இந்த அதாவது விஜய் டிவியை தாண்டி இருக்கக்கூடிய ஆட்கள் ஏதாவது ஒரு டிஃப்ரெண்ட்டாக அதை பண்ணாங்க அப்படின்னா சீசன் வந்து கல்லா கட்டும். பட் அப்படி பண்ணுறது யார், யாராக இருக்கக்கூடும்? திவாகரா? ஏப்பா அவருக்கு தர்பூசணி வச்சு உள்ளே வந்து பண்ணிட்டு இருப்பான், அதை வேறு என்ன பண்ண போகிறான்? சரி ரைட்டு, திவாகர் அமிர்தா ஸ்ரீனிவாசன் மேலே கொஞ்சம் ஹோப் இருக்குது. அதே மாதிரி ஆதிராய் சவுந்தரராஜன் மேலேயும் ஒரு ஹோப் இருக்குது. ஓகே, இவங்க தான் வந்து எனக்கு தெரிஞ்சு கேமில் கொஞ்சம் சேஞ்ச் பண்ண நினைக்கிறேன். புவியரசு கொஞ்சம் ஓகே பார்க்கலாம். அப்புறம் அரோரா சின்க்ளேர் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். மற்றபடி பெருசாக எனக்கு வந்து பெரிய இம்பேக்ட் வந்து இந்த சீசனில் கண்டஸ்டன்ஸ் வந்து இல்லை. ஒரு அஞ்சாறு பேர் தான் தெரியுது. அவங்களும் வந்து மிச்சம் தின்ட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு. அதனால் வெயிட் பண்ணுவோம், மிச்சம் திங்கிறாங்களா இந்த சீசனை பற்ற வைக்கிறாங்களான்ட்டு. உங்களுடைய கருத்துக்கள் மீண்டும் சந்திப்போம்.